திரைப்பட நிகழ்ச்சியின் போது தொகுப்பாளினியிடம் அத்துமீறி நடந்து கொண்ட நடிகர் கூல் சுரேஷை கைது செய்ய வேண்டும் என கோரிக்கைகள் வலுத்து வருகின்றன. இளம் தலைமுறையினரை தொடர்ந்து தவறாக வழிநடத்தி வருவதாக கூல் சுரேஷ் மீதும் அவ்வப்போது புகார்கள் எழுந்து வருகின்றன. இந்த நிலையில் நடிகர் mansoor alikhan தயாரித்துள்ள சரக்கு என்ற திரைப்படத்தின் நிகழ்ச்சி சென்னையில் உள்ள பிரபல ஸ்டுடியோவில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட கூல் சுரேஷ் நிகழ்ச்சி தொகுப்பாளினியின் அனுமதி இல்லாமல் திடீரென அவருக்கு மாலை அணிவித்தார். இதனால் அந்த பெண் கடும் அதிர்ச்சியடைந்தார். தனது எதிர்ப்பையும் கடுமையாக வெளிப்படுத்தினார். இந்த நிலையில் தான் செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்டு கூல் suresh video ஒன்றை வெளியிட்டுள்ளார். எனினும் கூல் சுரேஷ் தொடர்ந்து மனநலம் பாதிக்கப்பட்டவர் போல் நடந்து கொள்கிறார். காவல்துறை தாமாக முன்வந்து அவர் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலைதளவாசிகள் வலியுறுத்தியுள்ளனர்.
வணக்கம் நண்பர்களே. நேற்று அண்ணன் நடிகர் mansoor alikhan அவர்கள் நடித்து தயாரித்துள்ள சரக்கு இந்த படத்தோட ஆடியோ ரிலீஸ் நடந்தது. அந்த நிகழ்ச்சியில் நானும் கலந்துக்கிட்டேன். ஒரு சில அசம்பாவிதம் வேறு நடந்து போச்சு. அதாவது அந்த தொகுப்பாளினி அந்த கம்பேர் பண்ணுற பொண்ணுக்கு வந்து நான் மாலை போட்டேன். ஆக்சுவலாக மாலை வந்து போடக்கூடாதான், அது நான் போட்டதுக்கப்புறம் தான் தெரியும். இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, பொதுவாகவே நான் இருக்கிற நிகழ்ச்சிகளில் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா கலகலப்பாக இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் செயல்படுறவங்க தான் இந்த கூல் சுரேஷ். நேற்றும் அதே மாதிரி தான் ஒரு விளையாட்டுத்தனமாக பண்ணது, அது விபரீதமாக ஆயிடுச்சு. ஏன்னா இன்றைக்கி சோசியல் மீடியாலெல்லாம் அதை பற்றி தான் போட்டுட்ருக்காங்க. எனக்கே மனசு வந்து ரொம்ப தர்ம சங்கடமாகி போச்சு. ஏன்னா கூல் சுரேஷ் கலந்துக்கிற நிகழ்ச்சினாலே ஒரே ஒரு ஃபன் இருக்குப்பா அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. ஆனால் இது வந்து அடுத்தவர்கள் முகம் சுளிக்கிற மாதிரி ஆகி போனது எனக்கு ரொம்ப தர்ம சங்கடமானதாக நிலைமையில தான் இருக்கிறேன். அந்த பெண், அவங்க பேர் தெரியல, அவர்களுக்கும் நான் எனது பகிரங்கமான மன்னிப்பை கேட்டுக்கொள்கிறேன். அதே மாதிரி பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள், நீங்கள் இல்லாமல் நான் இல்லை. அது அந்த இடத்துல வந்து நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. என்னை அறியாமலே ஏதோ விளையாட்டுத்தனமாக பண்ணேன், அது வேறு மாதிரி பூகம்பம் ஆகிப்போச்சு. அதனால் பத்திரிகை நண்பர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் எனது வருத்தத்தையும் மன்னிப்பையும் கேட்டுக்கொள்கிறேன். அப்புறம் அதே மாதிரி இந்த இதுக்கும் இந்த சம்பவத்திற்கும் அண்ணன் mansoor alikhan அவர்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அது முழுக்க முழுக்க நான் தான் காரணம். ஏன்னா தவறு செய்தவன் அது நான் தான், அதை ஒத்துக்கிறேன், சரிங்களா. இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, ஆக்சுவலாக அந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் போது நானும் அந்த பொண்ணும் சேர்ந்து மேலதாளம் அடிக்கும்போது டான்ஸ்லாம் கூட ஆடணும். ஸோ இதை பார்க்கும்போது எனக்கும் அந்த பெண் வந்து பெருசாக பரிச்சயம் இல்லாதவங்க தான், நான் பேசுனது கூட இல்லை. அந்த டான்ஸ்லாம் ஆடணும். அதெல்லாம் பார்த்துட்டு சரி அவங்க ரொம்ப ஜோயலாக உள்ளவங்க போல், சோஷியலாக பழகுறவங்க போல் அப்படின்றத ஒரு காமெடிக்காக நான் வந்து அந்த மாலையெல்லாம் போட்டேன். அந்த பெண் வந்து திடீர்னு அந்த இடத்துல ரியாக்ட் பண்ணிட்டாங்க. அது எனக்கும் ரொம்ப தர்ம சங்கடமான ஒரு நிலமை தான்.
ஏன்னா இப்போ கூல் சுரேஷ் அப்படின்னாலே அவன் ஒரு கிறுக்கு பையன்பா, ஏதோ லூசுத்தனமாக பண்ணுவான், விளையாட்டுத்தனமாக பண்ணுவான், அப்படி தான் நீங்களும் எடுத்துப்பீங்க. அந்த ஒரு நோக்கத்தில் தான் நானும் ஏதோ ஒரு விளையாட்டுத்தனமாக பண்ணேன். ஆனால் அது வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து இப்படி ஒரு ஒரு தர்ம சங்கடமான நிலைமையை ஏற்படுத்தணும் அப்படின்றது நான் கொஞ்சம் கூட நினச்சி பாடல. இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா, நான் வந்து நடிப்பில் தான் பெருசாக பிரகாசித்து வர முடியல. அதுக்கப்புறம் இந்த வெந்து தணிந்தது காடு, மாநாடு, எஸ்டிஆர் 10 தலை, ஸோ இப்படிலாம் சொல்லி என்னோடய ரூட்டை மாற்றி ஏதோ என் பொழப்புக்காக நான் ஓடிட்டுருக்கேன். அதனால் எது நடந்திருந்தாலும் அதுக்கு நான் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன்.